ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு மேல் என்னுடைய பொது வாழ்க்கைக்கு வயதாகிவிட்டது. 1967 தொடங்கி இன்று வரையில் நான் தேர்தல் களத்தை தொடர்ந்து சந்திக்கிறேன், என் பங்களிப்பை தந்திருக்கிறேன். ஆனால் இன்று நடக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு போன்று ஒரு ஊழல் மலிந்த, மக்கள் விரோத மலினமான அரசை இதுவரை நான் பார்க்கவில்லை. எனவே இந்த அரசிடம் இருந்து மக்கள் விடுபடுவது ஒன்றுதான் இன்றைக்கு தேவைப்படுகின்ற நல்ல செய்தியாக நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, எல்லா துறைகளிலும் ஊழல் மலிந்து கிடக்கக்கூடிய அவலத்தை இதுவரை நான் சந்திக்கவில்லை. நீங்கள் எந்த துறையை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், மனச்சான்றுக்கு விரோதம் இல்லாமல், சார்புத்தன்மை இல்லாமல் ஒரு நடுநிலையாக நின்று நீங்கள் பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.